கடகம். கடகராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகங்க. அஷ்டமச்சனி முடிய போகிறது. இந்த வாரத்தில் 10, 11, 12 என்ற இடங்கள்ல வளர்பிறை சந்திரனாக பௌர்ணமி நோக்கி சந்திரன் போகிறார். அடுத்த வாரம் பூச நட்சத்திரமா உங்க நட்சத்திரத்தில் இதிலே வந்து உட்காருவார். ராசிலே வந்து தைப்பூசம் என்கின்ற பௌர்ணமி அமைப்புகள் இருப்பார். 10ஆம் இடம், 11ஆம் இடம், 12ஆம் இடத்துல அவர் வந்து குருமங்கல யோகம், சந்திரமங்கல யோகம், குருச்சந்திர யோகத்தில் இருக்கிறது. உங்களுடைய ராசிநாதன் இருப்பது மிகப்பெரிய யோக அமைப்பு. இந்த வாரம் சந்திராஷ்டமம் அமைப்புகள் எதுவுமே கிடையாது. மிகப்பெரிய ஒரு விஷயமாக வாரத்தின் நடுப்பகுதியில் புதன்கிழமை வியாழக்கிழமை நினைக்கிறேன் 11ஆம் இடத்துல வந்து அவர் உச்சம் என்கின்ற அமைப்புல குருச்சந்திர யோகத்திலையும் அடைவார். ஆக 2-3 வருஷமா கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற அத்தனை கடகராசிக்காரர்கள், குறிப்பாக ஆயில்யம் நட்சத்திரம் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அத்தனை பேருக்கும் பெரிய ரிலீஃப் இருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்குங்க. எது எதுல கஷ்டப்பட்டீங்களோ, எப்படி எப்படிலாம் கஷ்டப்பட்டீங்களோ, எங்க பணத்தை இழந்தீங்க, எங்க உறவை இழந்தீங்க, எங்க பிரிவு இழந்தீங்க, எங்க பேரை கெடுத்துக்கிட்டீங்க, எங்க பணம் போச்சு, எங்க வேலை போச்சு, எங்க தொழில் போச்சு, குடும்பத்துல நிம்மதி இல்லை, யாருமே என்னை மதிக்கல, உடம்பே நான் சொல்றதை என்னுடைய உடம்பே என்னுடைய மனசை கேட்க மாட்டேங்குது, இந்த மாதிரியான சோதனை அமைப்புகளில் இருக்கக்கூடிய அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் அப்படியே படிப்படியாக அந்த வாரத்திலிருந்து விடுதலை வந்துருங்க. பெரிய அளவில் சோதனைகள்லாம் இருக்காது. ஏப்ரல் மாதம் மார்ச் 29ஆம் தேதி அஷ்டமச்சனி விலக போகுது. இந்த வாரம் உங்களுடைய ராசிநாதன் சந்திரன் வளர்பிறை அமைப்பில் பௌர்ணமி யோக அமைப்பில் 11, 12ஆம் இடங்கள்ல இருக்கக்கூடியது. குருவோடும் செவ்வாயோடும் சேரக்கூடியது. குருவும் செவ்வாயும் உங்களுக்கு 9, 10 கூடியவர்கள். தர்ம கர்மாதிபதிகளோடு அவர் சேருகின்ற காரணத்தினால் வேலை தொழில் அமைப்புகள் நன்றாக இருக்கும். புதிய வேலை கிடைக்கும், நல்ல தொழில் அமைப்புகள் இருக்கும், லாபம் வரும். எல்லாத்துலேயும் கொஞ்சம் மூச்சு விட்டு கூட ஒரு நல்ல மாதிரியான அமைப்பு. கொஞ்சம் இது வரைக்கும் இவ்வளவு நெகட்டிவை சந்திச்சு கொண்டிருந்த அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உருவாக போகுதுங்க. பெரிய சோதனைகள் எதுவும் அந்த வாரத்தில் நிச்சயமா கிடையாது. எதையும் சமாளிக்கலாம், சாதிக்கலாம் என்கின்ற தைரியங்களும் கண்டிப்பாக வரும். 7ஆம் இடத்துல சூரியன் இருந்து வலிமையாக அங்கே 7ஆம் இடம் வந்து உங்களுக்கு வலிமையான ஒரு நல்ல நிலைமையில பார்வையில குருவின் பார்வையில் இருப்பதும் மிகப்பெரிய ஒரு யோக அமைப்பு. ஆகவே எதையும் நல்ல விதமாக சாதிக்கக்கூடிய யோக வாரம் இந்த வாரம்.